ஆதியிலே ஏவாள் அம்மாவுக்கு கொடுத்த சாபம் ஒரு குழந்தை பேற்றை குறித்து சபிக்கப்பட்டதென்றால் ஏவாள் அம்மா ஏன் இந்த குறிப்பிட்ட சாபத்தை பெற்றுக்கொண்டார்கள்? இதற்கு காரணம் நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகளையோ கர்த்தரையோ பரிசுத்த ஆவியானவரையோ அவருடைய செயல்களையோ தூஷித்தால் அது பாவமான காரியமாக எண்ணப்படுகிறது. இப்படிப்பட்ட காரியங்களுக்கு நாம் பாவ மன்னிப்பை பெறுவதற்கு இந்த காலகட்டம் கர்த்தருடைய சன்னதியில் சேர்ந்து அவருடைய இரக்கத்திற்காக நாம் ஜெபிக்க வேண்டும், அவருடைய கிருபைக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அப்படி நாம் ஜெபிக்கலாம். அல்லது ஊழியர்களை நாம் சந்தித்து அவர்களோடு சேர்ந்து ஜெபிக்கும்படி செய்யலாம். அதாவது ஜெபிக்க தெரியாதவர்கள், அதிகமாய் ஜெபிக்க தெரியாதவர்கள், இன்னும் பழகவில்லை, புதிதாக ரட்சிக்கப்பட்டவர்கள் என்ற மாத்திரத்தில் அவர்கள் ஊழியரை நாடலாம். ஊழியர்களை நாடி அவர்களோடு சேர்ந்து ஜெபிக்கும் போது, கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் வைக்கும்போது கர்த்தர் எப்படிப்பட்ட நோய்களையும் எப்படிப்பட்ட வியாதிகளையும் குணமாக்க வல்லவராயிருக்கிறார். நம்மை குணமாக்க வேண்டும் என்றுதான் 2000 வருடங்களுக்கு முன்பாகவே தம்மை தாமே நம் நோய்களை சுமந்தார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடி அவர் நம்முடைய நோய்களை அன்றே சுமந்து தீர்த்து விட்டார். நம்மை மன்னிக்கும்படியாக நம்முடைய பாரத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். அப்படிப்பட்ட நல்ல தேவன் நமக்காக அவர் இருக்கிறார். அப்படி இருக்க நாம் அதை உணர்ந்தவர்களாக அந்த அவருடைய சிலுவை மரணத்தை விசுவாசித்து, அவர் தேவனிடத்திலிருந்து வந்த ஒரே பேரான குமாரன் என்பதை விசுவாசித்து, அவருடைய வார்த்தைகளின் மேல் விசுவாசம் வைத்து, அவருடைய இரத்தத்தின் மேல் மரியாதை வைத்து, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் வல்லமையை உணர்ந்தவர்களாக விசுவாசித்து ஜெபிக்கும் போது நாம் அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியும். இப்படிப்பட்ட வியாதிகளும் அந்த பாவங்கள் மன்னிக்கப்படும் போது வியாதிகள் குணமாகும், அதிலிருந்து விடுதலை கிடைக்கும். இப்படியாக கர்த்தருடைய இரத்தம் நம்முடைய சகல பாவங்களையும் நீக்கி நம்மை விடுதலையாக்கும். இப்படியாக கர்த்தருடைய கிருபையினால், அவருடைய இரத்தத்தின் வல்லமையினால், அவர் நம் பாவங்களை சுமந்து தீர்த்ததினால் நாம் குணமாக்கப்பட்டு பரிசுத்தம் அடைகிறோம். கர்த்தருடைய சன்னதியில் நாம் கிருபையையும் பெற்றுக்கொள்ள முடியும். அதனால் இந்த வேத பகுதிகளை படிக்க வேண்டும். இந்த குஷ்டரோகம் பற்றிய பல விதமான ரகசியங்கள் இந்த வேத பகுதியில் இருக்கிறது. அந்த வியாதியை குறித்து தெளிவான விளக்கங்கள் இந்த வேத பகுதியில் விளக்கமாக மிக விவரமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த 13, 14ஆம் அதிகாரத்தை படிக்கும்போது, அதன்படி கீழ்ப்படிந்து நாம் செய்யும் போது அந்த ஆசாரியர் என்ன செய்ய வேண்டும் என்று கொடுத்திருக்கிற கட்டளையை நாம் கடைபிடிக்கும் போது அது நமக்கு மிகுந்த பாதுகாப்பாக இருக்கும். முக்கியமாக அந்த நோயை குறித்து நாம் தெரிந்து கொள்வதற்கு இந்த வேத பகுதி மிக மிக நமக்கு அவசியமாக இருக்கிறது. இதையெல்லாம் நாம் படித்து பொல்லாத பாவத்திற்கு நாம் இடம் கொடுக்காமல் நம்மை நாமே காத்து கொள்ளலாம். இப்படிப்பட்ட வியாதிகள் வராது. வியாதிகள் வருவதற்கு நாம் 1000 காரணங்கள் இன்றைய விஞ்ஞான வளர்ச்சியினால் படித்து நாம் சொன்னாலும் உண்மையான காரணம் ஒன்றே ஒன்றுதான். அது என்ன? பாவம். நாம் பரிசுத்தமாய் வாழும்போது, கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கும் போது எப்படிப்பட்ட நோய் கிருமிகளும் நம்மை தாக்குவதில்லை. நோய் கிருமிகள் என்பது பொல்லாத ஆவிகள் மனிதனை கொடுமைப்படுத்துவதற்கு பயன்படுத்துகிற ஆயுதமாய் இருக்கிறது. பொல்லாத ஆவிகளின் ஆயுதம்தான் கிருமிகள், வியாதிகள், முடிவில் மரணம். இப்படி அவைகள் செயல்படுகின்றன. ஆனால் கர்த்தருடைய ஆவியானவரோ நம்மை பாதுகாக்கவும், நமக்கு நோய்களிலிருந்து விடுதலையாக்கவும், நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளவும், நம்மை காத்து கொள்ளவுமே அவர் நமக்கு கற்றுத்தருகிறார். இப்படியாக கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து அவருடைய வேத வசனங்களை தியானித்து அவருடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபித்து அவருடைய நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்வோம். லேவியராகமம் 12ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் ஒரு தாய் குழந்தை பெற்றவுடன் செய்ய வேண்டிய சில காரியங்கள் உண்டு. அவைகளை குறித்து கர்த்தர் சொல்லுகிறார். அதாவது குழந்தை பெற்றவுடன் கர்த்தருக்கு எப்படி பலி செலுத்த வேண்டும் என்று இந்த வேத பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. குழந்தை பெற்ற தாய்க்கு ஏற்ற பிரமாணங்கள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது என்னவென்றால், ஒரு ஆண் பிள்ளையை ஒரு தாய் பெற்றெடுத்தால் அந்த குழந்தை பிறந்தவுடன் 7 நாட்கள் ஓய்வெடுக்க வேண்டும். அதன் பின்பு 8வது நாளில் அந்த குழந்தை விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். அப்படி என்றால் அது கர்த்தருக்கென்று அர்ப்பணிக்கப்பட வேண்டும் இன்றைய காலகட்டத்திற்கு என்று பொருளாகிறது. அதன் பின்பு 33 நாட்கள் அந்த தாய் தீட்டாய் இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் ஓய்வெடுக்க வேண்டும். அவர்கள் தனித்திருந்து ஓய்வெடுக்க வேண்டும். மொத்தம் 40 நாள், குழந்தை பெற்றதிலிருந்து 40 நாள் வரைக்கும் ஒரு தாய் ஓய்வெடுக்க வேண்டும், விலகி இருக்க வேண்டும். எல்லா காரியங்களிலும் ஈடுபடாமல் ஓய்வெடுத்து தனிமையில் சற்று விலகி இருப்பது, ஓய்வெடுக்க வேண்டியது. அதாவது பரிசுத்தமான காரியங்களில் ஈடுபடாமல் இருப்பது. அப்படி என்றால் அந்த காலத்தில் தேவாலயத்திற்குள் செல்லாமல் இருப்பார்கள். அதுதான், மற்றபடி வேறொன்றும் இல்லை. ஒரு பெண் பிள்ளையை பெற்றிருந்தால் அந்த தாய் 2 வாரங்கள் தீட்டாய் இருக்க வேண்டும். அப்படி என்றால் ஓய்வெடுக்க வேண்டும். அதன் பின்பு 66 நாட்கள் விலகி இருக்க வேண்டும். பரிசுத்தமான காரியங்களில் ஈடுபடக்கூடாது. இந்த 80 நாட்களும் பரிசுத்த ஆலயத்துக்கு, பரிசுத்த ஸ்தலத்திற்கு செல்வதோ, அங்கிருக்கிற பரிசுத்தமான பலிகள், அந்த காலத்தில் பலிகள் செலுத்தப்பட்டது, அவைகளை புசிக்க கூடாது என்று இந்த பிரமாணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது இந்த காலத்திற்கு எப்படி பொருந்தும், இது தேவையா என்பதை குறித்துதான் இந்த வேத பகுதியை நாம் தியானித்து பார்க்க போகிறோம். இப்படியாக பிரமாணங்கள் கொடுக்கப்பட்டு அதன் பின்பு கர்த்தர் சொல்லியிருக்கிறார், இப்படி குழந்தையை பெற்ற பின்பு ஒரு பெண்ணானவள் இந்த 40 நாள் தீட்டு அல்லது 80 நாள் தீட்டு முடிந்த பின்பு ஒரு ஆட்டுக்குட்டியையாவது அல்லது 2 காட்டு புறாக்களையாவது 2 காட்டு புறா குஞ்சுகளையாவது கொண்டு வந்து கர்த்தரிடத்தில் ஒன்றை சர்வாங்க தகன பலியாகவும் புறாவை பாவ நிவாரண பலியாகவும் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிறார். இந்த வேத பகுதியை தியானிக்கும் போது ஒரு காரியம் மிகவும் கேள்விக்குறியாக இருக்கிறது. பொதுவாக ஒரு குழந்தை பிறந்தது என்று சொன்னால் நாம் சந்தோஷப்படுவோம், அது ஒரு நல்ல காரியம் அல்லவா? ஆனால் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது இந்த இடத்தில் பாவ நிவாரணம் செய்ய வேண்டும் என்று. குழந்தை பேரு நல்லதுதான், ஆனாலும் பாவ நிவாரணம் செய்யப்பட வேண்டும். அப்படி என்றால் என்ன? குழந்தை ஒரு குடும்பத்தில் பிறப்பது என்பது அந்த குடும்பம் செழிக்கும், பலுகி பெருகும். கர்த்தர் ஆதியாகமத்தில் ஜனங்களை பலுகி பெருகுங்கள் என்று ஆசீர்வதித்தார். ஒரு குழந்தை ஒரு குடும்பத்தில் பிறந்தது என்றால் அது ஆசீர்வதிக்கப்பட்டது என்று பொருளாகிறது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த ஆசீர்வாதத்திற்கு, ஒரு குழந்தை பெற்றதற்கு பாவ நிவாரணம் செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி இருப்பது சற்று ஆராய்ந்து பார்த்து அதன் பொருளை தேட வேண்டி இருக்கிறது. சங்கீதம் 51:5 கர்த்தர் ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறார். தாவீது ராஜா பாடியிருக்கிறார், நான் துர்க்குணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள் என்று. இந்த வார்த்தையையும் சேர்த்து பார்க்கும்போது ஒரு குழந்தை பிறப்பது என்பது ஒரு தாய் பாவம் செய்து ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறாளா என்ற ஒரு கேள்வி வருகிறது. இதை அப்படியே ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒரு இன்னும் சற்று உள்ளே பார்க்க முடிகிறது. முதல் முதலில் ஆதியாகமத்தில் பார்க்கும்போது கர்த்தர் ஏவாளம்மா அந்த பழத்தை சாப்பிட்ட பின்பு கர்த்தர் எல்லாவற்றிற்கும் சபிக்கிறார். அந்த ஏவாளம்மாவை சபிக்கும் போது மொத்த பெண் குலமே சபிக்கப்படுகிறது.
ஏவாள் அம்மாவை கர்த்தர் சபிக்கும் போது, நீ கர்ப்பவதியா இருக்கும் போது உன்னுடைய வேதனையை பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் பிரசவ வேதனை அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொண்டார்கள் ஏவாளம்மா இந்த பாவத்தை செய்ததினால். இல்லை என்றால் பிரசவ வலி இருந்திருக்காது. பிரசவம் என்பது ஒரு பெண்ணுக்கு வேதனையான காரியமாய் இருந்திருக்காது. இதுதான் காரணம். சரி, அப்படி என்றால் கர்த்தர் ஏன் இந்த சாபத்தை, இந்த குறிப்பிட்ட இந்த சாபத்தை ஏன் பெண்ணுக்கு கொடுக்க வேண்டும்? கர்த்தர் நமக்கு நியாயப்பிரமாணத்தில் வேதத்தில் நிறைய இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய சுபாவம் என்றுமே மாறாது. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் நம் ஆண்டவர் என்பது நமக்கு தெளிவாக தெரிந்த காரியம். இந்த வசனம் எல்லோருக்கும் தெரியும். கர்த்தர் ஆதியிலே கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்பது அவர் நியாயம் தீர்க்கிற முறைமையாய் இருந்தது. அதை நியாயப்பிரமாண சட்டமாக நமக்கும் கொடுத்திருக்கிறார் அந்த காலத்தில், இப்பொழுதல்ல. அப்படியானால் கர்த்தர் கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று நியாயம் தீர்க்கிறவராய் இருக்கிறார். அப்படி பார்க்கும்போது ஆதியிலே ஏவாள் அம்மாவுக்கு கொடுத்த சாபம் ஒரு குழந்தை பேற்றை குறித்து சபிக்கப்பட்டதென்றால், குழந்தை பேற்றுக்காக அவர்கள் ஏன் இந்த சாபத்தை, ஏவாள் அம்மா ஏன் இந்த குறிப்பிட்ட சாபத்தை பெற்றுக்கொண்டார்கள்? இதற்கு காரணம் என்ன என்றால், ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஏவாள் அம்மாவை வஞ்சிக்கும் போது பாம்பிற்குள் இருந்து, சர்ப்பத்திற்குள் இருந்த சாத்தான் பேசுகிறான், நீ இந்த பழத்தை பறித்து புசித்தால் தேவர்களைப் போல இருப்பீர்கள் என்று. தேவர்கள் எண்ணப்படுபவர்கள் அந்த காலத்தில் ஆதாம் ஏவாள் இருக்கும்போது இந்த பூமியில் அவர்கள் இருந்தார்கள். ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும், வாழ்க்கை முறை என்ன என்று கற்றுக் கொடுப்பதற்கு கர்த்தர் தூதர்களை அனுப்பியிருக்கிறார். தேவ தூதர்கள் போல தேவர்கள் எண்ணப்படுபவர்களும் தேவ குமாரர்கள் எண்ணப்படுகிறவர்களும் இருந்திருக்கிறார்கள். பரலோகத்தில் பலவிதமான ஜீவன்கள் உண்டு, தேவதூதர்கள் மட்டுமல்ல. ஆதியாகமம் 6ஆம் அதிகாரத்தில் தேவ குமாரர்கள் பூமியில் இருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்களை தான் இந்த இடத்தில் தேவர்கள் என்று சொல்ல கேட்டிருக்கிறோம். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்தில் இந்த தேவர்கள் எண்ணப்படுபவர்கள் ஆதாமும் ஏவாளும் மட்டும் இருந்த இந்த பூமியில் அவர்களும் கூட இருந்திருக்கிறார்கள். அவர்கள் இவர்களுக்கு வாழ்க்கை முறைகளை கற்றுக் கொடுக்க வந்திருக்கிறார்கள். அப்படி பார்க்கும்போது இதற்கான ஆதாரம் தான் ஆதியாகமம் 6ஆம் அதிகாரத்தில் இருக்கிறது, தேவகுமாரர்கள் பூமியில் இருந்தார்கள் என்று. இந்த தேவர்கள் எண்ணப்படுபவர்கள் மனிதர்களைப் போல குடும்ப வாழ்க்கை வாழ்கிறவர்கள், பிள்ளைகளை பெற்று குடும்பமாக வாழ்கிறவர்கள். அவர்களை பார்த்த ஏவாள் அம்மாவுக்கு அந்த தேவர்கள் குழந்தை பெற்றுக்கொள்வது போல நாமும் குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். குழந்தையின் மேல் இருந்த ஆசை, அதை இவர்கள் மனதில் இருந்திருக்கிறது. ஏவாள் அம்மாவின் இருதயத்தில் குழந்தையின் மேல் ஆசை இருந்திருக்கிறது. இந்த ஆசை மனதில் இருப்பதை அறிந்த பொல்லாத சாத்தான் தான் இந்த பழத்தை பறித்து சாப்பிட்டால் தேவர்களைப் போல ஆவீர்கள் என்று ஆசை காட்டினான். தேவர்கள் என்று சொன்னதுமே அவர்கள் குழந்தை, குடும்ப வாழ்க்கை போன்ற காரியங்கள் ஏவாள் அம்மாவுக்கு நினைவுக்கு வந்தது. இதுதான் காரணம். ஏவாள் அம்மாவின் இருதயத்தில் எப்படிப்பட்ட இச்சை இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அந்த இச்சையை தூண்டி இந்த பழத்தை சாப்பிட வைத்தது சாத்தானின் தந்திரம். ஏவாள் அம்மா ஏற்கனவே பழங்களை எல்லாம் சாப்பிட்டு சந்தோஷமாக தான், அதற்கு முன்பாக சந்தோஷமாக தான் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் பசியோடு இருக்கவில்லை. இவன் சொன்னதும் அந்த பழத்தை சாப்பிடுவதற்கு அவர்கள் திருப்தியாக பறித்து புசித்து மற்ற கனிகளால் திருப்தியாக தான் இருந்தார்கள். இந்த தேவர்களைப் போல ஆக வேண்டும் என்கிற ஆசை அவர்களுக்குள் இருந்தது. இது நிமித்தமாகவே இந்த காரியம் நடந்திருக்கிறது, இந்த பாவம். அதனால்தான் ஒவ்வொரு பெண்ணும் பிள்ளையை பெற்றெடுக்கும் போது கர்ப்ப வேதனை பட வேண்டி இருக்கிறது. இது ஒரு சாபம்தான். கர்த்தர் சபித்து ஒரு மனுஷிக்கு கொடுத்த, மனுஷியாய் பிறந்த எல்லா பெண்களுக்கும் கொடுத்த ஒரு சாபமாக இருக்கிறது. சாபத்தை சுமக்கிறவர்கள் பாவிகள் தானே. அதனால்தான் லேவியராகமம் 12ஆம் அதிகாரத்தில் குழந்தை பெற்ற பின்பு பாவ நிவாரணம் செய்யப்பட வேண்டும். அந்த சாபம் நீங்கிவிட்டது. இந்த பலி கொடுப்பதில் அது முற்றுப்புள்ளி அடைகிறது. ஒரு குழந்தையை பெற்றுவிட்டோம் என்றால் ஒரு மனம் ஒரு பெரிய சாதனை செய்து முடித்து விட்டோம், ஒரு பெரிய பாரம் முடிந்தது என்ற ஒரு உணர்வு ஒவ்வொரு பெண்ணுக்கும் வரும். அந்த 10 மாதம் அளவும் எப்பொழுது இந்த குழந்தையை பெற்றெடுத்து நாம் அதுக்கு ஒரு முடிவு வரும் என்று காத்திருக்கிற ஒரு மனநிலை இருக்கும். குழந்தை பெற்ற பின்பு அந்த மனம் ஆறுதல் அடையும். அந்த பாவம் முற்றுப்புள்ளி அடைகிறது பிள்ளை பெற்ற உடனே. அதற்கு அடையாளமாக கர்த்தர் பாவ நிவாரண பலி. கர்த்தர் கொடுத்த குழந்தை சாபம் அல்ல, குழந்தையை பெற்றெடுக்கிற அந்த வேலையை செய்கிற ஒரு பெண் சாபத்தை சுமக்கிறார். பிரசவ கால வேதனையை சாபமாக பெண்ணினம் பெற்றுக்கொண்டது. அதனால்தான் இந்த பாவ நிவாரண பலி செலுத்த வேண்டும் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.